PMC Tamil நேயர்களுக்கு வணக்கம். Science of Pyramid Meditation அப்படின்ற நிகழ்ச்சிக்கு எல்லாரையும் வரவேற்பேன். என் பேர் அனிருத். கடந்த 6 வருஷமா நான் ரெகுலரா Meditation பண்ணிட்டு இருக்கேன். ஒரு விஷயம் நான் சொல்லணும், எப்பவுமே வந்து ரெகுலாரிட்டி தான் கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டா நம்ம ரெகுலரா எந்த ஒரு ப்ராக்டிஸ் பண்ணாலும் சரி, அதுக்கு ரிசல்ட் கண்டிப்பா இருக்கும். நான் 6th படிக்கும்போது 1996ல Meditation ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ வந்துட்டு சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சது. ஆனா அப்போ அந்த புரிதல் இல்லை. எப்போ நான் 2016ல இருந்து ரெகுலரா மெடிடேட் பண்றேன், அப்போதான் எனக்கு நிறைய விஷயம் புரிதல் வந்தது. நம்ம வந்துட்டு ஒரு வேலை ஸ்டார்ட் பண்ணுவோம், அதுக்கு ஃபுல்லா எஃபர்ட் போடாம அதுக்கு ரிசல்ட் வராது. ஸோ அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவோம். அதே போலதான் இன்னைக்கு தியானம் அப்படின்ற இந்த ஒரு அற்புதமான விஷயத்த நம்ம ரெகுலரா ஒரு நாளும் விடாம பண்ண பண்ண பண்ணதான் அதுக்குள்ள இருக்கிற மேஜிக், அதுக்கான ரிசல்ட் எல்லாமே நமக்கு கை கொடுக்கும். ஸோ அப்போ இது மேல ஒரு நம்பிக்கை அப்படின்றது வரும். இது முழுக்க முழுக்க யாரோ வந்துட்டு நமக்கு ஏதோ ஒரு மாய பண்ணிட்டு நம்மளுடைய லேர்னிங்ஸ் எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணி கொண்டுட்டு போயிடுவாங்க அப்படின்றது வந்துட்டு ஒருபோதும் நம்ம வந்து ஒத்துக்க கூடாது. நம்மளுடைய லேர்னிங்ஸ் நமக்கு இருக்கும், நம்ம தான் மேல போக முடியும். யாரும் வந்து ஏதோ ஒரு மேஜிக் பண்ணிட்டு ஏதோ நடந்துரும் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஸோ இங்க எப்பவுமே செல்ஃப் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நேத்து கர்மா அப்படின்ற கான்செப்ட்ல சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கும் கர்ம சித்தாந்தத்தை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த கர்மானாலதான் நமக்கு வந்துட்டு நிறைய இன்கார்னேஷன்ஸ் ஆயிட்டு இருக்கு. அதாவது நிறைய வாட்டி பிறந்துகிட்டு இருக்கு கர்மானாலதான். எப்போ வந்துட்டு அந்த கர்மராகித்ய ஸ்திதிக்கு போறோமோ அப்போதான் நமக்கான இங்க டீச்சிங்ஸ் அப்படின்றத முடிவடையும். நம்ம அடுத்த உலகத்துக்கு போவோம், மறுபடியும் கத்துக்கிறதுக்கு தான். சோ இங்க இன்னைக்கு ஒரு 5 விதமான கர்மாக்கள் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு கர்மா தான், அதாவது ஒண்ணு தப்பு பண்ண கரெக்ட் பண்ணிக்கணும், அந்த தப்பு மறுபடியும் நமக்கு வரும் கரெக்ட் பண்ணிக்காத வரைக்கும் அப்படின்றது தெரியும். ஸோ இந்த 5 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கர்மாஸ்ல ஃபர்ஸ்ட் வந்துட்டு சஞ்சித கர்மா.
ரெண்டாவது பிராரப்த கர்மா, மூணாவது ஆகாமிய கர்மா, நாலாவது காமிய கர்மா, அஞ்சாவது நிஷ்காம கர்மா. சரி, ஃபர்ஸ்ட் சஞ்சித கர்மா அப்படின்னா நேத்து நான் ஒரு பிளேஸ்ல சொல்லியிருந்தேன், ஒரு பெரிய பீரோ மாதிரி இருக்கும். அந்த பீரோல நிறைய துணிமணிகள் இருக்கும். நமக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான துணிமணி இருக்கும், இன்னும் நிறையவே இருக்கும். ஆனா நம்ம ஒரு டூருக்கு போறோம் அப்படின்னா சிலது மட்டும் தான் எடுத்துட்டு போவோம் இல்லையா? அதுதான் சஞ்சித கர்மா. மூட்டை மூட்டையா இருக்கும். அதுல ஒரு சின்ன மூட்டை எடுத்துட்டு வருவோம், அது பிராரப்த கர்மா. அந்த சோல் வந்துட்டு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு ஃப்ளூட் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம், இல்லை அப்படின்னா டான்ஸு, இல்லைன்னா பேசுற விதம். ஸோ இதெல்லாம் நிறைய ஆர்ட். நான் எக்ஸாம்பிளுக்கு ஆர்ட் அப்படின்றத மட்டும் நான் சொல்றேன். ஸோ அப்படி அந்த பெரிய பீரோல நிறைய அறைகள் இருக்கும்ல, அந்த அறைகள்லாம் நிறைய விதமான கர்மாஸ் இருக்கும். அதாவது கர்மாஸ் வந்து கத்துக்கிட்ட விஷயத்துடைய ஞானம் அங்க இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு சின்ன மூட்டையை மட்டும் எடுத்துக்கிட்டு பிராரப்த கர்மா அப்படின்ற விஷயத்த நம்ம எடுத்துக்கிட்டு இந்த பூமிக்கு வருவோம். அந்த பிராரப்த கர்மா அப்படின்னா ஆல்ரெடி இருக்கிற விஷயத்துல இருந்து நம்ம கொஞ்சம் எடுத்துட்டு வரோம். ஓகே, ஆகாமிய கர்மா அப்படின்னா இப்போ புது கர்மாஸ் இந்த லிஸ்ட்லயே இருக்காது. உதாரணத்துக்கு இந்த ஆகாமிய கர்மாக்கு ஒரு கதை சொல்றேன். இது ஆல்ரெடி கேட்டிருப்பீங்க, பட் மறுபடியும் கேளுங்க. ஏன்னா ஆகாமிய கர்மா இப்போ ஒரு சின்ன மூட்டை எடுத்துட்டு வரோம், நம்ம மறுபடியும் போகும்போது இன்னொரு பெரிய மூட்டை அளவுக்கு எடுத்துட்டு போறோம் கர்மாஸ். அதை தவிர்க்கணும் அப்படின்னா இந்த கதை கண்டிப்பா எல்லாருக்கும் யூஸ் ஆகும். ஸோ ஆகாமிய கர்மா அப்படின்னா புது கர்மாஸ் இங்க பிராரப்த கர்மாவோட எடுத்துட்டு வந்துட்டு ஆட் ஆகும் ஆகாமிய கர்மா. சரி, இந்த ஆகாமிய கர்மாவுக்கு ஒரு சின்ன கதையோட சொல்லும்போது ஜனங்களுக்கு நிறைய புரியும். ஒரு பெரிய பாட்டி, ரொம்ப வயசானவங்க, அவங்க வந்துட்டு ஒரு நிழல் கீழே உட்காந்துக்கிட்டு ஒரு மரத்து அடியில உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு, தண்ணி, வீடு எதுவுமே இல்லை. அந்த பக்கமா ஒருத்தர் போயிட்டு இருக்காரு. அவர் வந்து நின்னுட்டு, என்னம்மா இங்க இருக்கீங்க, ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ஆமா சாமி, எனக்கு வந்துட்டு ஏதாவது சாப்பாடு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க அந்த பெரியம்மா. சரி வாங்க, நான் வந்துட்டு ஒரு ஆசிரமம் தான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன், அவங்க வந்து நிறைய அனாதை பசங்க எல்லாம் இருக்காங்க, ஸோ அவங்களோட நீங்களும் வந்து உங்களால முடிஞ்ச சேவை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போறாங்க. அவர் கூட்டிட்டு போன பிறகு தைரியம் இந்த அம்மாவுக்கு என்ன வேலை அப்படின்னா தைரியம் பால் எடுத்துட்டு வரணும். ஸோ ஒரு வேற இடத்துல தூரமா இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, தினமும் பானை மேல ஒரு துணி, அவங்களுடைய புடவை இருக்கு இல்லையா முந்தானி, அந்த துணியை கவர் பண்ணிட்டு டெய்லியும் தலை மேல வச்சுட்டு கொண்டு வருவாங்க. இதை போல தினமும் அவங்களால முடிஞ்ச சர்வீஸ் அங்க உள்ள பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் இப்படி கூட செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு நாள் என்னாச்சு, அதிகமா காத்து வந்துச்சு. ஸோ அந்த காத்து வந்தப்போ என்னாச்சுன்னா அவங்களுடைய சேலை மேல அந்த முந்தானி வந்துட்டு கொஞ்சம் ஓப்பன் ஆயிடுச்சு, பாலை கவர் பண்றது, தூசு விழாம இருக்கிற அந்த இது. அப்புறம் என்னாச்சு, ஒரு கழுகு வந்து ஒரு பாம்பை பிடிச்சிட்டு மேல கிராஸ் பண்ணிட்டு போச்சு. அந்த பாம்பு தன்னைத்தான் காப்பாத்திக்கிறதுக்காக கழுகு இது கொத்த போகும்போது அதுல இருந்து சில விஷ துளிகள் வந்து இந்த பால்ல வந்து விழுந்துச்சு. அப்போ பால் ஃபுல்லா விஷமாயிடுச்சு. இந்த விஷயம் அந்த பெரிய பாட்டிக்கு தெரியல. எடுத்துட்டு போயிட்டு எல்லாருக்கும் பால் குடுத்துட்டாங்க. எல்லாம் பசங்க குடிச்சிட்டாங்க. அங்க இருக்கிற பசங்க எல்லாருமே இறந்துட்டாங்க. அப்போ அங்க யமனுக்கும் சித்திரகுப்தனுக்கும் சும்மா ஒரு கான்வர்சேஷன், இது ஒரு சும்மா கதை தான். ஸோ கர்மாஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த கான்வர்சேஷன்ல என்ன நடக்குது அப்படின்னா, சித்திரகுப்தர் வந்துட்டு கன்ஃபியூஷனா பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ யமதர்மர் வந்து என்ன ஆச்சு, என்ன ரொம்ப படபடப்பா இருக்கியே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, சித்திரகுப்தர் இந்த கதை எல்லாம் சொல்லிட்டு, இந்த கர்மா வந்துட்டு யார் மேல எழுதுறது?